Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபோக்கஸ் your L E D, இதுதாங்க தலைப்பு. இன்றைக்கி வந்து ஆங்கிலத்தில் வந்து தலைப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை வந்து எனக்கு தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு என்னால் வந்து கெஸ் பண்ண முடியல. அதனால தான் அது அதே மாதிரி ஆங்கிலத்திலேயே நான் சொல்லிட்டேன். ஃபோக்கஸ் your L E D, இதுதாங்க தலைப்பு. இதில் வந்து விளக்கமும் நான் சொல்லிடுறேன். எல் அப்படிங்கிற முதல் எழுத்து என்ன சொல்லுதுன்னா learning, அதாவது கற்றல் அப்படிங்கிறத குறிக்குதுங்க. ரெண்டாவது எழுத்து இ அப்படிங்கிறது என்ன குறிக்குதுன்னா earning அப்படின்றது தமிழில் சொன்னால் ஈட்டுதல் அப்படின்றத குறிக்குதுங்க. மூணாவது எழுத்து டி அப்படின்றது பார்த்திங்கன்னா development, முன்னேற்றம் அப்படின்றத குறிக்குதுங்க. அதுதான் இங்கே எல்இடி அப்படின்னு ஒரு புரியற மாதிரி, ஒரு எல்இடி அப்படின்னு சொன்னால் புரியற மாதிரி ஒரு மூன்று எழுத்தில் ஒரு விஷயத்தை நம்ம உங்களுக்கு சொல்லலான்னு வந்திருக்கோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல் விஷயம் learning அப்படின்றது வந்து நம்ம வந்து எந்த வயசுலேருந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த பூமியில் பிறந்த முதல் வினாடியிலிருந்தே நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம், அப்படி தான் சொல்ல முடியும். எந்த வயசு வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பூமியை விட்டு போகிற அந்த கடைசி வினாடி வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம், கற்றுக்கிட்டே இருக்கோம். அதுதான் வாழ்க்கையினுடைய நீதி, வாழ்க்கையினுடைய அடிப்படை. தான் நம்ம வந்து கற்றுக்காத நாட்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் இல்லவே இல்லை. நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ, ப எப்படி இருந்தாலும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம வந்து கற்றுக்கிறத நிறுத்தவே முடியாது. நம்ம விரும்பினாலும் கற்றுக்குவோம், நம்ம கற்றுக்கிற விருப்பம் இல்லைனாலும் யாராவது நம்மளுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. இதுதான் வந்து முதல் எழுத்து. learning அப்படின்றது நான் ஸ்டாப் அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து அதுக்கு வந்து நிறுத்தமே கிடையாது, அதுக்கு வந்து முடிவே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இறுதி வினாடி வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருப்போம், அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் இதை வந்து ஞாபகப்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கற்றுக்கிறத வந்து எப்பவுமே வந்து நிறுத்தணுங்கிற எண்ணத்துக்கு போகாதீங்க. நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா படிச்சிருப்பீங்க, நல்ல வேலை வாய்ப்புக்கு வந்திருப்பீங்க, நல்ல தொழில் செய்வீங்க, நல்ல பொருள் ஈட்டுவீங்க, நல்ல வருமானம் இருக்கும், நல்ல குடும்பத்தை பார்த்துக்குவீங்க, உங்கள் பசங்களை படிக்க வைப்பீங்க. அதன் பிறகு பசங்க படித்து பெரிய ஆள் ஆவாங்க. இது ஒரு செயின் லிங்க் மாதிரி இருக்கும். ஆனால் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து எப்பவுமே அந்த learning, கற்றல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறுத்தவே நிறுத்தாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களையாவது நீங்கள் வந்து வாண்டடாக விருப்பப்பட்டு கற்றுக்குங்க. மற்றவங்க கற்றுக் கொடுத்து கற்றுக்கிறது வந்து அது வந்து அனுபவ பாடம். நம்மளாக விருப்பப்பட்டு கற்றுக்கிறத தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து learning அப்படின்னு சொல்ல முடியும். அனுபவ பாடமும் நமக்கு தேவை தான், learning நம்மளாக விருப்பப்பட்டு கற்றுக்கிறதும் நமக்கு தேவை தான். இதில் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளாக முயற்சி எடுத்து கற்றுக்கிறத பேர் learning அப்படின்னு சொல்லலாம். அனுபவ பாடங்களை வந்து லெசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி எடுத்துக்கலாம்.
இப்படி லேர்னிங்க்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களையாவது ஒவ்வொரு நாளுமே ஒரு புதிய வார்த்தைகளை கற்றுக்கலாம், புதிய திறமையை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம், தெரியாத ஒரு ஒரு சாஃப்ட்வேரை கற்றுக்கலாம், ஒரு ஒரு தொழிலை கற்றுக்கலாம். அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம தொழிலையே நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் இருக்குது. இதில் வந்து நீங்கள் எப்பவுமே சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு பார்க்காம எல்லாருக்கிட்ட இருந்தும் நம்ம வந்து இப்போ லெசனை கற்றுக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும், learning கற்றுக்கிறதுக்கும் தயாராக இருக்கணும். லேர்னிங்க்கும் லெசனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நீங்கள் கற்றுக்கிறத தொடர்ந்து செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேற முடியும். ரெண்டாவது வந்து earning அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஈட்டுதல், பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இங்கே earning அப்படின்னு இங்கிலீஷ் வார்த்தையில் சொல்லியிருக்கோம், ஈல ஆரம்பிக்கிறது. இப்போ பொருள் ஈட்டுதல் அப்படிங்கிறத, பணம் சம்பாதிக்கிறது, வருமானங்கிறத நம்ம எப்படி ஒரு வரைமுறைக்குள்ளே வச்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஈட்டுற ஒவ்வொரு ரூபாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியாயமான வழியில் வந்ததை நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கணும். எப்போவுமே வந்து அது வந்து அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம அபகரித்ததாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்களை ஏமாத்தினதாக இருக்கக்கூடாது, நம்ம ஏமாற்ற முயற்சி பண்ணலைனாலும் அவங்களா ஏமாந்து அது நம்மக்கிட்ட வந்து சேர்ந்ததாகவும் இருக்கக்கூடாது. இந்த மூன்று விதிமுறைகளை நீங்கள் வந்து எப்பவுமே நீங்கள் கடைபிடிச்சிக்கோங்க. அதனால் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுல வந்து நீங்கள் வந்து ஒரு எத்திக்ஸ், அதாவது அதில் ஒரு நியாயம் அப்படின்றத நீங்கள் எப்பவுமே கடைப்பிடிங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பணங்கிறதும் பொருளாதாரங்கிறதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது உங்களுடைய தலைமுறை, அடுத்த வாரிசுகளுக்கு வந்து நியாயமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். இதை ஏன் சொல்ல வர்றோம்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ தவறான வழியில் பணம் சம்பாரித்து சொத்து சேர்த்தவங்க அதனுடைய விளைவுகளை அவங்களுடைய வாழ்நாள்லேயே பார்க்குறதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். யாரையும் குறிப்பிட்டு நம்ம பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இன்றைக்கி இருக்கிற சமூகத்தினுடைய நடைமுறையில் வந்து இது வந்து நேரடியாகவே வந்து இப்போ வந்து நிகழுது இல்லைங்களா. தவறான வழியில் பணம் சேர்த்தா அதனுடைய விளைவு என்ன இருக்கும் அப்படிங்கிறத வந்து சட்டமும் சொல்லுது, இன்றைக்கி இருக்கிற சமூகமும் நம்மளுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இதையெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு நடக்கிற லெசன், பாடம் அப்படின்றத பார்த்து நம்மளும் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளும் அதில் இறங்கி தான் பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நேர்வழியில் உங்களுக்கு வருதா அப்படின்றத நீங்கள் வந்து அதை நீங்கள் தான் கவனிக்கணும். அதை வந்து மற்றவங்க கவனிக்காதப்ப நீங்கள் வந்து அதை தப்பு பண்ணிட்டா யாருமே கவனிக்கலை அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு மட்டும் நீங்கள் போகாதீங்க. ஏன்னா அனுபவத்தில் நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுருக்கிற ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பில் வந்ததுன்னா அந்த ஒரு ரூபாய் கொடுக்கக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். உங்களுடைய உழைப்பில் இல்லாமல் அது இன்னொருத்தர் பணமாக இருந்து அதை உங்கள் பாக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது நெகட்டிவான ஒரு பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இது வந்து earning. ஏர்னிங்கில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் வந்து வருமானம் எவ்வளவு இருக்கோ அதற்குள்ளே உங்களுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் வருமானத்தினுடைய முதல் பகுதி வந்து சேமிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் நீங்கள் வச்சுக்கங்க.
சேமிப்பாக இருக்கிற பணத்தை அடுத்தது முதலீடாக மாற்றணும் அப்படிங்கிற அடுத்த திட்டத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து ஓய்வு காலத்தில் அந்த முதலீடு உங்களுக்கு வந்து பலன் கொடுக்குற மாதிரி அடுத்த திட்டங்களையும் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இவ்வளோ விதி விதிமுறை இருக்குதுன்னா, ஏர்ன் பண்ண பணத்தை, அதாவது அந்த பொருளை பொருளாதாரத்தை நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து முடக்கியும் வச்சிடக்கூடாது. அதை வந்து சேமிப்பாக வச்சுருக்கணும் முதல்ல, ரெண்டாவது முதலீடாக மாற்றணும். முதலீடு வந்து நம்மளுக்கு பிற்காலத்தில் வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஓய்வூதியமாக வர மாதிரி பண்ணலாம். அல்லது உங்களுக்கு வேறு வருமானமாக, அதாவது ஒரு பேசிவ் இன்கம்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து உழைக்காமலே நீங்கள் முதலீடு பண்ணி வச்சதில் ஒரு வருமானம் வர்ற மாதிரி நீங்கள் வந்து உழைச்சி முடித்த டைமில், அதாவது ஓய்வு காலம் அப்படின்னு ஒன்று வந்ததுக்கப்புறமும் நீங்கள் சிறு சிறு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் உங்களுக்கு அந்த முதலீடு பண்ணதுலேருந்து உங்களுக்கு நியாயமான லாபங்கள் வர்ற மாதிரி நீங்கள் வந்து அதை முதலீடு பண்ணி வைக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து ஏர்னிங்கில் தான் வரும். ஏர்னிங்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கிறத மட்டும் இல்லாமல் அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியிருக்கும். அந்த இடங்கள்ல நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய செலவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த சேமிப்பு, முதலீடு, முதலீட்டிலிருந்து நம்ம பிற்காலத்தில் எடுக்கக்கூடிய பலன், இதில் வந்து அதிகம் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டு தான் பிற்காலத்தில், அதாவது அவங்களுடைய ஓய்வு காலத்தில் அவங்க வந்து மிகவும் பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலான நிலைமையை சந்திக்கிறத நம்ம கண்ணெதிரில் பார்க்குறோம். அதனால தான் இந்த earning அப்படின்ற ஒரு பொருளாதாரம், பொருள் ஈட்டுறது அப்படின்ற ஒரு ரெண்டாவது எழுத்துல இருந்து நான் இவ்வளோ தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் எங்களுடைய அனுபவ பாடங்களில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். எங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை பொறுத்து தான் நாங்கள் இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறோம். இது யாரையும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா டெவலப், டி அப்படின்ற எழுத்துலேருந்து டெவலப், முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மூன்றாவது முன்னேற்றம் டெவலப் அப்படின்னா அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த டெவலப்ன்றது நம்மளுடைய வாழ்க்கையில் வரணும்னா நம்மளுடைய மைண்டில் வந்து டெவலப் இருக்கணுங்க. நம்ம வந்து உள்ளத்தில் வந்து உயர்வான எண்ணங்களை வச்சுக்கணும். அதுதான் வந்து முதல் டெவலப் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி உள்ளத்தில் வந்து நீங்கள் மனதில் வந்து உயர்வான எண்ணங்களை நீங்கள் எப்பவுமே வந்து அதை தொடர்ந்து நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த நிலைமையை, அதாவது முன்னேறிய நிலைமையை நீங்கள் வந்து தொடர்ந்து அடைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. யாராவது உங்களை வந்து புறம் பேசினாலும் சரி, நேர்லேயே உங்களை தகாத முறையில் பேசினாலும் சரி, உங்களை வந்து அசிங்கப்படுத்தினாலும் சரி, உங்களை அவமானப்படுத்தினாலும் சரி, அதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து அனுபவமாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய முன்னேற்றத்தில் மட்டுமே அக்கறையாக வாழ்க்கையினுடைய நோக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய சுவடுகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கும். நீங்கள் அந்த சுவடுகளை தாண்டி நீங்கள் வந்து ஒரு கிரீடம் அப்படின்ற ஒரு நிலைமையை அடைய முடியும். இதற்கு முன்னாடி கூட சுவடுகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம சொல்லியிருக்கோம். இதே கருத்தை தான் சொல்லியிருப்போம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்களை பார்த்து நம்ம வந்து அவங்களுடைய கிரீடத்தை மட்டுமே நான் நினைக்கிறோம். ஆனால் அவங்களுடைய சுவடுகள் வந்து எவ்வளவு கடினமான வ- வழியில் இருந்தது அப்படின்றத நம்ம பெரும்பாலும் கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள், அதில் சில தகவல்கள் இருக்கும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் முன்னேற்றம்ங்கிறது வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கணும், நம்மளுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கணும், நம்மளுடைய மனநிலையில் முன்னேற்றம் இருக்கணும், நம்மளுடைய மகிழ்ச்சியில் முன்னேற்றம் இருக்கணும், நம்மளுடைய சுற்றத்தில் வந்து முன்னேற்றம் இருக்கணும், உறவுகளில் முன்னேற்றம் இருக்கணும், நம்மளுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கணும், அவங்களும் வந்து நம்மளை மாதிரி நம்மளை விட சிறந்த அளவில் முன்னேறி இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய வாரிசுகள் நம்மளை விட முன்னேறினாங்கன்னா நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அவ அதை வச்சு நம்மளுடைய ஓய்வு காலம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதனால் இந்த முன்னேற்றம்ங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு வார்த்தை இல்லைங்க, இது வந்து ஒரு பெரிய வரலாறு உருவாக்குறதே இந்த முன்னேற்றம் அப்படிங்கிற வார்த்தை தான். இந்த முன்னேற்றம்ங்கிற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்துங்க. இந்த மூன்று எழுத்துக்களையும் எப்பவுமே நீங்கள் மறந்துடாதீங்க. எல்இடி அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். எல்ங்கிறது learning, ஈன்றது earning, டின்றது டெவலப் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். எல்இடின்றது ஃபோக்கஸ் your LED அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். Focus on your L E D அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த எல்இடி அப்படின்ற இந்த மூன்று வார்த்தைகளுடைய உள் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதில் வந்து கவனமாக இருந்தோம்னா, அதாவது ஃபோக்கஸாக இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர கருத்துங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.